Hi friends, welcome to SanJoshCooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சாஃப்டான கேரட் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அது ரொம்ப ஹெல்த்தியான மெத்தடில் கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை வச்சு ரொம்பவே சாஃப்டான கேக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி கேக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அப்புறம் கடையில் கேக்கு வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க, உங்ககிட்ட தான் கேக்கு வந்து கேட்பாங்க. சரி, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? கடையில் கூட இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்குமாங்க. நம்ம வீட்டிலே ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு 2 முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா வரும், அதுதான் அளவு. இப்போ 2 பெரிய கேரட்டு நான் தோல் நீக்கிட்டு சீவி இது திருவி வச்சுருக்கேன்.
நான் இப்படி வச்சு காட்டு.
இப்போ ஒரு மிக்சி ஜார் நம்ம எடுத்துக்கலாம். அதில் அந்த நாட்டு சர்க்கரை ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரையை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ 2 முட்டை ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிடலாம். இப்போ இதை பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டுடலாம்.
நல்லா பீட் பண்ணாதானே.
இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நாட்டு சர்க்கரை முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா பீட் பண்ணிடலாம்.
நீ என்ன பண்ண?
இப்போ இந்த கேப்பில் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு அதில் கல் உப்பு நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகேவா?
நான் கேக்குக்குன்னு இந்த உப்பு தான் யூஸ் பண்ணுவேன், ரீயூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன்.
கையை என்னால ரொம்ப தூக்க முடியல.
இப்போ அதை வச்சு அது மேலே ஒரு சின்ன வளையம் வச்சு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதான்.
இப்போ அதே டம்ளரில் நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு ரீஃபைன் ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆயிலை இதில் நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆயிலெல்லாம் ஊற்றலாமா?
இப்போ இதில் நான் வந்து டேஸ்ட்டுக்கு வெண்ணிலா எசன்ஸ் 2 மூடி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன்.
இன்னும் முடி போகுது.
இப்போ நல்லா பீட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கோதுமை மாவை ஜலிச்சு இதில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் மேலே தூக்கு. இப்போ நல்லா போயிடுச்சு. இப்போ இங்கே காட்டு.
இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம்.
ட்ரை பண்ணலாம் ஒரு நாளைக்கு. ஆனில் தான் இருக்கு.
அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம சேர்த்து ஜலிச்சிடலாம். எப்போவுமே கேக்கு பண்ணும்போது நம்ம வந்து ஜலிச்சு தான் எடுக்கணும் மாவு. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
பணம் கம்மியாக
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே நம்ம வந்து மில்க் பவுடர் சேர்க்க போகிறோம். எந்த பிராண்டாக இருந்தாலும் 3 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் நம்ம சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக வரும். உங்களுக்கு கடையில் சாப்பிட்ற மாதிரியே சூப்பராக இருக்கும் கேரட் கேக்கு.
நல்லா
நம்ம மில்க் பவுடர் சேர்க்கறனால அதோட டேஸ்ட் வந்து அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு கொடுக்கும்.
கை நீதான் கையை போட்டுக்கலாம்.
இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு.
தெரியாது.
இப்போ இதில் நம்ம திருவுன கேரட்டை சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பால் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம கேரட் சேர்க்கறனால அதில் கொஞ்சம் மாய்ஸ்டாக இருக்கறனால தண்ணி அதில் இருக்கும்.
இப்போ உள்ள பார்த்துக்கோ, அப்பப்போ கரெக்டாக
ஸோ நம்ம இதை கலந்து விடும்போது நம்மளுக்கு அந்த பதம் கரெக்டாக வந்துடும்.
என்னம்மா இது இப்படி இருக்கு? நல்லா கலக்குமா? என்னம்மா நல்லா போட்டு கலக்கு.
இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம்.
கேரட் கேக்குக்கு கேரட் இருக்கும் இல்லையா?
அதுக்குன்னு இவ்வளோவா போடுவாங்க? கொடுத்துதான் பாரு, நானும் சாப்பிட்டேன்.
இப்போ பாருங்கள், நம்மளோட கேக் பேட்டர் நல்லா வந்துருச்சு.
என்னடா நான் போயிடுவேன்.
இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம கேரட் சேர்க்கறனால பாருங்கள், அதில் இருக்க தண்ணியும் சேர்த்து நம்மளுக்கு நல்ல ஒரு பேட்டர் ஃபார்மில் வந்துடுச்சு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நான் வந்து இந்த கேக் டின்னை ஆல்ரெடி பட்டர் போட்டு அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதில் வந்து இந்த கேக் பேட்டரை நம்ம ஊற்றிடலாம்.
அது கொஞ்சம் ஏதாவது ஸ்பூனை வச்சு
நீங்கள் பேக்கிங் பேப்பர் அந்த பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம்.
கையெடுமா, எனக்கு தெரியும் நான் கரெக்டாக எடுக்கிறேன்.
நான் அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. ஜஸ்ட்டு பட்டர் அப்ளை பண்ணி மேலே கோதுமை மாவு லைட்டாக தூவி விட்டு இந்த கேக் பேட்டரை அதில் போட்டுட்டேன். மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு நான் சாக்கோ சிப்ஸ் கொஞ்சம், அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நட்ஸு கூட சேர்த்துக்கலாம்.
போதும்.
இப்போ இதை வந்து நம்ம தூக்கி நம்ம ஆல்ரெடி ஹீட் பண்ணி வச்சுருந்த கடாயில் தூக்கி வச்சுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 45 மினிட்ஸ் இதை நல்லா வேகட்டும். இப்போ 45 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இப்போ கேக் வெந்துருச்சா இல்லையான்னு எப்படி தெரியும்னா, நீங்கள் ஒரு கத்தி எடுத்து அது உள்ளே விடுங்க. விட்டுட்டு மேலே எடுக்கும் போது அது பிளெயினாக வந்துச்சு, ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு கேக் ரெடின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒட்டவே இல்லை. இப்போ கேக் ரெடி. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு நீங்கள் வந்து கவுத்திங்கன்னா நம்மளுக்கு கேக் வந்து சூப்பராக வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அப்புறம் கடையில் கண்டிப்பாக கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் வீட்டிலே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.